ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இது எங்கள் வீட்டில் சிம்பிளாக போட்ட பொங்கல் கோலம்ங்க. எங்களது வந்து ரோ ஹவுஸ் மாதிரி. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஏர்லி மார்னிங் எழுந்து அழகாக போட்ட கோலம் நல்லாயிருக்கும்னு நம்புகிறேங்க. ஸோ இது வந்து ஏர்லி மார்னிங் பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இன்றைக்கி எங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோன்னா குன்றத்தூர் கோவிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோங்க. சரி, ரொம்ப நாள் ஆச்சே போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பொங்கல் அன்னைக்கு முருகனை வழிபடுறதுக்கு வேண்டி நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோங்க. வழி ஃபுல்லாக அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. என் பொங்கலுக்கு அந்த கரும்பு அதெல்லாம் விற்றுட்ருந்தாங்க. நிறைய பூங்க கிடச்சிதுங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப ரோடு ரொம்ப பிஸியாக இருந்தது, டிராஃபிக்காகவும் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் நேராக பார்க்குறதாங்க கோவிலோட கோபுரம். நேராக போனீங்கன்னா ஸ்டெப்ஸில் ஏறலாம். இல்லை என்னால் ஸ்டெப்ஸில் ஏற முடியலன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அப்படியே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரோடு போகும். அகெயின் ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு மேடு ஏறுற மாதிரி இருக்கும், அதாவது மலை ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப வயசானவங்க எல்லாமே ஈஸியாகவே ட்ராவல் பண்ண 2 வீலர் 4 வீலர்ஸ் எல்லாமே அலௌடுங்க. நம்ம டைரெக்டாக கோவிலுக்கு பக்கத்துலேயே போய் ரீச் ஆகிடலாம். பார்க்கிங் வசதியும் இருக்குது. ரொம்ப சேஃபு, ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே அந்த மலை மேலே ஏறும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு, வியூ நல்லாயிருக்கு. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த இந்த கோவில் பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம சேக்கிழார் பிறந்த ஊர் தாங்க இந்த ஊர். ஸோ சேக்கிழார் நமக்கு என்ன தந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் தந்திருக்காரு. அதில் என்ன என்ன வரலாறு சொல்கிறாங்கன்னா 63 நாயன்மார்களோட வரலாறை பற்றி அதில் சொல்கிறாங்க. ஸோ அந்த கோவில் வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா 84 படிக்கட்டுகள் கொண்ட ஒரு மலை கோவிலுங்க அது. முருகன் வந்து வள்ளி தேவனையோட ரொம்ப அழகாக காட்சி அளிக்குவாருங்க இந்த கோவிலில். ஸோ முருகர் வந்து வடக்கு நோக்கி இருக்கிறாங்க இந்த கோவிலில். சுவாமி தரிசனம் இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்குங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லாக பார்த்துட்டு போகலாம். அதே மாதிரி சேவல் நிறைய இருக்குங்க. நான் போகும்போது நிறைய சேவல் அங்கே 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 சேவல் பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகர் வந்து திருப்போரூரில் இருந்து திருத்தணியில் போகும்போது தங்கி இருந்ததாக ஒரு ஐதீகம். வருஷம் வருஷம் சேக்கிழாருக்கு குரு பூஜையும் இங்கே நடக்குதுங்க. இங்கே பிரசாதம் சூப்பராக இருக்குது. வெண்பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், இது எல்லாமே 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பாம்பன் சாமிகளும் இருக்காங்க.